Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ நல்ல உள்ளங்கள் அப்படின்றத நம்ம பல காலங்களாக சொல்லிட்டு இருக்கோம். அது முக்கியமான காரணம் என்னன்றதை இந்த வீடியோ பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். இந்த கடந்த ஒரு வாரங்களாகவே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ் டெக்குடைய கடைசி வீடியோ இந்த வீடியோவாக இருக்கலாம். தமிழ் டெக்குடைய கடைசி வீடியோ இந்த வீடியோவாக இருக்கலாம் சொன்னேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது யாருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதே போல் சாரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த சாரி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டெக்கை வந்து ஆரம்ப காலத்திலிருந்து நூறு சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். பலவிதமான நல்ல விஷயங்கள்லையும் நம்ம கூட சப்போர்ட்ல இருந்து பலவிதமான கெட்ட விஷயங்கள்லையும் நமக்கு உறுதுணையாக இருந்த பல நண்பர்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ அவர்கள் அனைவருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய சாரியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லவே வேண்டாம், இது என்ன அப்படின்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். Tamil Tech மேலே எங்களுக்கு என்னதான் வந்து நம்பிக்கை இருந்தாலும், தமிழ் டெக்னா என்னன்றது எங்களுக்கு தெரிந்தாலும் இப்போ வந்து ஒரு சில போலியான ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது அனைவருக்குமே வந்து நீங்கள் ஒரு சில பதில்களை வந்து கூறியே ஆக வேணும் அப்படின்னு சொல்லி தமிழ் டெக்கில் இப்போ புதிதாக இணைந்த பல பேர் வந்து ஒரு சில கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கேள்விகள் என்னென்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
ஆமாம், உன் உண்மையான பேர் என்ன?
ஸோ இந்த கேள்விக்கு நான் கடைசியாக பதில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ஆ, உன் வீடியோவில் எல்லாம் தப்பு தப்பாக சொல்கிறியா?
ஸோ தமிழ் டெக்கில் பல வீடியோக்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். தினம் தினம் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ எந்த வீடியோ தப்பாக இருந்தாலும் நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். மற்றவங்க சொல்கிறத மட்டும் நம்பாதீங்க. எந்த ஒரு வீடியோவாக இருக்கட்டும், ரூட்டிங் வீடியோவாக இருந்தாலும் சரி, ரேம் பற்றின வீடியோவாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் அந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா இல்லை மற்றவர்கள் சொல்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேனான்றதே உங்களுக்கு அப்போ தான் தெரியும். மற்றவர்கள் சொல்வதை மட்டும் நம்பாதீங்க. நான் சொல்வதையும் நீங்கள் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற விஷயம் கரெக்டாக இல்லையான்றதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும்.
நீ என்ன படிச்சிருக்க? நீ Tech சேனல் தான் ஆரம்பிச்சிருக்க.
ஸோ நான் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத வச்சு தான் நான் Tech சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்றதே கிடையாது நண்பா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா Tamil Tech தமிழில் மட்டும் இல்லாமல் பல மொழிகளில் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை ஒரு ஐடி பேக்ரவுண்டோ இல்லாட்டி இது எதுவுமே இல்லாமல் கூட பல பேர் வந்து எக்கச்சக்கமான அளவில் சாதிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் இது போல் ஒரு போலியான தோற்றத்தை கொடுத்தீங்கன்னா இனிமேட்டு புதுசாக வந்து ஒரு ஃபுல் எனர்ஜியோட ஒரு யங்ஸ்டர் வந்து மேலேயே வர முடியாது. நம்ம ஒருவேளை கம்ப்யூட்டர் படிச்சிருந்தா தான், ஐடி படிச்சிருந்தா தான், இது போல் வந்து இந்த நாலேஜ் வந்து நமக்கு இது போய் ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே வரணும். ஏற்கனவே எஜுகேஷன் சிஸ்டம் இந்தியாவிலேயே இது போல தான் ஒரு பாடான எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குது. ஸோ இது போல் எஜுகேஷன் சிஸ்டமே வந்து நம்ம யூடியூப்லேயும் வந்து கொண்டு வர வேண்டாம். நீங்கள் யூஸ் பண்ண ஒரு பொருளை உங்களை விட பெட்டராக யாருமே சொல்ல முடியாது. அது போல தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பொருளை பற்றி தான் என்னுடைய நண்பர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தேன். அதே போல தான் இப்போ இந்த YouTube வாயிலாக, Tamil Tech வாயிலாக பல நண்பர்களுக்கும் அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் படிச்சிருக்கிறது எம்டெக் ஐடி. இது படிச்சிருந்தால் மட்டும்தான் ஒரு Tech சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை நீங்கள் ஒரு Tech வாயிலாக மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல விஷயத்தை நல்ல விதமாக சொல்லுவதற்கு படிப்பு தேவை கிடையாது. அறிவு மட்டும் இருந்தால் போதும், ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் போதும். அது உங்களிடம் இருந்தால் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
கலர் கலர் டிஷர்ட் போட்டு யூடியூப்பில் டிஷர்ட் கொடுத்தாங்கன்னு ஏமாத்துறியா?
ஸோ யூடியூப்லேருந்து டிஷர்ட் கொடுத்தாங்களா இல்லையான்றதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். அதுவும் வந்து யாருக்கு கொடுத்தாங்க, எத்தனை பேருக்கு கொடுத்தாங்கன்றதும் அந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும்.
So my channel is How's It. I'm making all the reviews basic on uh, online shopping, mobile gadgets, how to videos, lot of fun stuff regarding tech, and mostly online shopping, V R. Especially I'm doing recently, I'm making a lot of V R stuffs, and I've also started a new channel in Tamil. So basically I'm from Tamil Nadu. This is my second home, Bangalore. I'm also, yeah, thanks for that. I did my engineering in Bangalore, and uh, that's why uh, I'm planning to uh, make YouTube as my full-time career, and I wanna make YouTube channel in all the five languages: Tamil, Telugu, Hindi, Malayalam, and English. I already started Tamil and English. I will be doing in Kannada, Telugu, as well as in Malayalam and also in Hindi. So I now five languages. I want to utilize these five languages to help people, especially in tech. So hope I get full support from you guys, and don't forget the name. It's How Is It.
Super. Who don't know Kannada here?
This is my dream to get YouTube T-shirt.
Come
Ask for her. I can.
So இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலே தெரியும், யூடியூப்பில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனில் தான் இந்த டிஷர்ட்டை கொடுத்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு பர்சனலாகவே வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாக இருந்ததுனால தான் நான் அந்த விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன். ஒரு Positive விஷயத்தை சொல்கிறது வந்து தவறு கிடையாது. அது எந்த விதமாக இருந்தாலும் சரி, ஒரு தப்பான அந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொன்னால் தான் வந்து தவறு. அதை வந்து யார் சொல்கிறாங்கன்றது இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அன்பாக்சிங்க்கெல்லாம் எவ்வளோ பணம் தராங்க? எத்தனை மொபைல் ஃப்ரீயாக தராங்க?
<laughs> அன்பாக்சிங்கெல்லாம் மொபைலுக்கு அன்பாக்சிங்க்கு எவ்வளோ காசு தராங்க, அன்பாக்சிங்க்கு காசு தராங்க அப்படின்றதே வந்து எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ அன்பாக்சிங்க்கு ஒரு வேளை காசு தந்துட்டு இருந்தாங்கன்னா லிங்க் இருந்துச்சுன்னா இல்லை கான்டாக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா என் பேரையும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. நானும் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் வருதான்றதை ட்ரை பண்ணலாம். அன்பாக்சிங்க்கு வந்து அன்பாக்சிங் பண்ணி தான் ஊரை ஏமாத்துறாங்க அப்படின்றது போலையும் வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அன்பாக்சிங்கில் ஊரை ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியலிங்க. நீங்கள் அன்பாக்சிங் வந்து நான் ஆரம்பிச்சது கிடையாது. தமிழில் நான் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு குற்றமாக இருக்கா அப்படின்றதும் எனக்கு தெரியல. நீங்கள் அன்பாக்ஸ் தெரப்பி அப்படின்னு சொல்லி இருக்கிறதுல பெஸ்ட் அன்பாக்ஸிர் அவர் தான், போய் பாருங்கள். அன்பாக்சிங்னு ஆரம்பித்ததே அவர் தான். அதே போல் எம்கேபிஹெச்டி, இவங்க ரெண்டு பேரை பாருங்கள். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து உலக லெவலில் பண்ணணுமா, தமிழ்நாட்டிலேருந்து யாருமே வரக்கூடாதா? அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல.
மற்றவங்களை அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுறீங்களாமே யூடியூப் மூலமாக?
<laughs> மற்றவங்களை நான் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா இல்லை மற்றவர்களை வந்து நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்லி ஊக்குவிக்கிறேன்னான்றது எனக்கு தெரியல. ஸோ இது வரைக்கும் நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. நான் நினைக்கிற ஒரே விஷயம், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க தயவு செஞ்சு. நான் எப்பவுமே அதுதான் கேட்குறேன். உங்கள் சேனலுக்கு நான் ஹெல்ப் பண்ணல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இல்லாத குற்றத்தை எல்லாம் என் மேலே சொல்லி என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் செய்கிற வேலையை என்னை செய்ய விடுங்க, அவ்வளோதான். ஸோ அப்படியும் வந்து நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்றது உங்களுக்கு தெரியுதா? யூடியூப் கிட்ட டேரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். தப்பு பண்ணியிருந்தா தான் பயப்படணும், நான் பண்ண கிடையாது.
சரி, உண்மை உன்னோட உண்மையான பேர் தான் என்ன? பிரவீன்குமாரா, பிரேம்குமாரா, ராஜ்குமாரா, ரவிக்குமாரா, வினய்குமாரா?
அதாவது வந்து யூடியூப்பில் வீடியோ பண்ணுறதுக்கு உண்மையான பேரை சொல்லி தான் வீடியோ பண்ணணும் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குது அப்படின்றது இது வரைக்கும் எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் தமிழ் டெக்கே ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து உண்மை என்னன்றது தெரியும். ஸோ நான் வந்து என்னுடைய பெயரையோ தமிழ் டெக்கில் வந்து நான் வந்து பாப்புலர் ஆகணும் அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்றத நான் அப்பயும் சொன்னேன். என்னுடைய பெயர் என்ன அப்படின்றத ஒரு இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து கேட்டுட்டு இருந்த பல நண்பர்களுக்கும் நான் சொன்ன ஒரே விஷயம், என்னுடைய பெயர் சொல்லி மட்டும்தான் வந்து வீடியோ பண்ணி நான் ரீச் ஆகணும் அப்படின்றது வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் அப்போ வந்து நம்மக்கிட்ட இருந்த நிறைய நண்பர்கள் வந்து கம்பல்சரி பேரையாச்சும் சொல்லுங்கள், அட்லீஸ்ட் வந்து நம்மளுடைய நண்பர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டதுனால தான் என்னுடைய பெயர் என்ன அப்படின்னு சொன்னேன். ஸோ இருந்தாலும் இப்போ இன்னும் பல பேருக்கு வந்து பெயர் என்ன அப்படின்னு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒரு விஷயம், என்னுடைய பெயர் என்னன்றதை நான் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து இந்த வீடியோவில் சொல்கிறது கிடையாது. நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலன்னா போய் ஃபஸ்ட்டு அந்த லைவ் ஷோவை பாருங்கள். அந்த வீடியோவில் நான் என்ன சொன்னனோ அதே தான் இங்கேயும் சொல்ல போகிறேன். ஸோ என்னுடைய பெயர் வந்து நான் யூடியூப்பில் இது வரைக்கும் வந்து எந்த வீடியோ செய்தாலும் ஆங்கிலத்தில் என்னோட ஹவுஸ் சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து தேம்ஸ் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். டிஏஎம்எஸ் அப்படின்னா ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புனைப்பெயர். ஸோ புனைப்பெயர் இல்லாமல் உண்மையான பெயரையும் சொல்லுங்க அப்படின்னு அன்றைக்கே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தமிழ் அப்படின்றது தான் என்னுடைய உண்மையான பெயர் அப்படின்னும் அப்பவே சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் வந்து என்னுடைய பெயர் தமிழ் கிடையாது, அந்த இடத்துல இருந்து நியூஸ் வந்திருக்கு, டாப் சீக்ரெட் ஏஜென்சிஸ்லாம் வந்து நியூஸ் வந்திருக்குன்றது போல் பல பேர் வந்து பல விதமான புரளிகளை கிளப்பிட்டுருக்கீங்க. பல பேர் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டியும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, உன்னோட உண்மையான பெயரே வந்து இது கிடையாது, பட் நீ வந்து வீடியோ பண்ணுற அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையான பெயர் சொன்னால் மட்டும் தான் வீடியோ பண்ணணுமா அப்படின்றது எனக்கு தெரியல நண்பா. பட் இருந்தாலும் தமிழ் டெக்கை மதித்து தமிழ் டெக்குடைய நண்பர்கள் பல பேருக்கும் வந்து பெயர்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றதுனால என்னுடைய உண்மையான பெயரை நான் சொல்வதை விட ப்ரூஃபோட காமிச்சிட்டாவே பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
தமிழ் செல்வன்.
எப் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ மோனோகிராம் எல்லாமே இருக்குது. ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்றது பார்த்த உடனே தெரியும். இல்லாட்டி இதுக்கும் யாராச்சும் ஒரு வீடியோ போடுவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, என்னுடைய உண்மையான பெயர் தமிழ் செல்வன், அதுதான் தமிழ் எஸ், அதுதான் வந்து ஷார்ட்டாக தேம்ஸ், டிஏஎம்எஸ். ஸோ இந்த ப்ரூஃபுக்கு அப்புறமும் வந்து இந்த ப்ரூஃபே வந்து எனக்கு காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு தான் நினச்சேன். பட் Tamil Tech நண்பர்கள் ஒரு சில பேர் வந்து தயவு செஞ்சு இது வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நல்ல விஷயத்தை வந்து நீங்கள் எப்போ சொன்னாலும் உண்மை உண்மை தான். ஸோ அதனால தான் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றத நான் வெயிட் பண்ணேன். ப்ளஸ் இது இல்லாமல் சென்னையில் வந்த இந்த புயல், இந்த விஷயத்துக்கு நடுவில் இந்த பிரச்சனையை வந்து இது ஒரு பிரச்சனையாகவே கருதக்கூடாதுன்னு தான் நினச்சேன். பட் இருந்தாலும் காமிச்சாச்சு, பதில் சொல்லியாச்சு. இதற்கு மேலேயும் வந்து Tamil Tech இப்படி தான், தமிழ் டெக்கில் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் ஸ்பான்சர்ஷிப் ஸ்பான்சர்ஷிப்பை பற்றி சொல்லியிருந்தீங்க. அதாவது வந்து ஒரு ஸ்பான்சர்ஷிப் வந்து வாங்கிட்டு இருக்காங்கன்னு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸில் என்ன ஒரு பிரச்சனை ஆச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து இப்போ தொண்ணூறாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்குமே வந்து ஏர்னிங்ஸ் எதுவுமே இல்லைன்றதும் பல பேருக்கு தெரியும். அப்படி இருந்த சமயத்திலையும் வந்து எல்லாமே வந்து உங்கள் கூட தான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஒரு லைவ் ஷோவில் ஸ்பான்சர்ஷிப் வந்து தமிழ் டெக்கை மதித்து ஒரு சில பேர் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸ்பான்சர்ஷிப் எந்தெந்த வீடியோவில் இருக்குது அப்படின்றதையும் அந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோவில் வந்து ஸ்பான்சர்ஷிப் வந்து தமிழில் வந்து ஒரு டெக்னாலஜி சேனலை மதித்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறது தான் உங்கள் பிரச்சனையாக இருந்தால், நான் எப்பவுமே வந்து சினிமா டைலாக்கை இந்த டைலாக்கை வந்து அதிகமாக வந்து கன்சிடர் பண்ணி தமிழ் டெக்லேயும் வந்து இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். பட் இது போல் ஒரு சில கிரிட்டிக்கலான லைஃப் சுச்சுவேஷனில் இது போல் டைலாக்ஸ் எல்லாம் வந்து கம்பல்சரி யூஸ் ஆகும் அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. கெட்டவர்கள் எப்பவுமே வந்து கெட்டதை செய்யறதுக்கு வந்து யோசிக்கிறது கிடையாது. பட் நல்லவர்கள் மட்டும்தான் உண்மையை சொல்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க அப்படின்றது ஒரு உண்மை, நிதர்சனமான உண்மை. பட் உண்மை எப்போவுமே அழியாது, உண்மை உண்மையாக மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் எனக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை, தமிழ் டெக்கில் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறது தான் உங்களுக்கு பிரச்சனை, தமிழ் டெக்கில் சப்ஸ்கிரைபர் வர்றது தான் உங்களுக்கு பிரச்சனைனா நான் இது எல்லாமே பண்ணிட்டு தான் இருப்பேன். நல்ல விஷயம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். தமிழ் டெக்கில் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். தமிழ் டெக்கில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணுவேன். இது போல் இன்னொரு வீடியோ தயவு செஞ்சு நான் பண்ண மாட்டேன், என்னை வந்து பண்ண சொல்லியும் கேட்காதீங்க. தமிழ் டெக்கை பற்றியாக இருந்தாலும் சரி, இதற்கப்புறம் வந்து புதுசாக யார் சேனல் ஆரம்பித்து நல்ல விஷயத்தை நம்முடைய மக்களுக்காக நல்ல விதமாக சொல்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கெட்ட விஷயம் பண்ணுறவங்களுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணாதீங்க, அது யாராக இருந்தாலும் சரி. அது போல் ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் ஊக்குவிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதற்கப்புறமும் வந்து தமிழில் நண்டாக இருக்கிறதும் ஜல்லிக்கட்டு காலியாக இருக்கிறதும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் ஜல்லிக்கட்டு காலியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நானும் அப்படி தான் இருக்கணும், என்னுடைய நண்பர்களும் அப்படி இருக்கணும் தான் என்னுடைய ஆசை. தயவு செஞ்சு நண்டாக இருக்காதீங்க, நண்டாக இருக்கிறவங்கள நண்டாவே இருக்க விடுங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் ஜல்லிக்கட்டு காலியாக மட்டுமே இருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் என்னுடைய உண்மையான பெயர் தமிழ் செல்வன் அப்படின்றதையும் நான் வந்து உங்ககிட்ட அழுத்தமாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வந்து இனிமேட்டும் வந்து நான் தமிழ் தமிழாக மட்டும்தான் இருப்பேன், தமிழாக மட்டும்தான் எப்பயும் இருப்பேன், தமிழ் டெக்காக மட்டும்தான் எப்பயும் வீடியோ செய்வோம் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் Tamil Tech எப்படி வளர்ந்தது, எப்படி இருந்தது அப்படின்றத தெரிந்தவர்களாக இருக்கட்டும், இனிமேட்டு இந்த வீடியோவை பார்த்து தெரிந்தவர்களாக இருக்கட்டும், இனிமேட்டும் வந்து நம்ம இதே போல் இன்னும் நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் பேசுவோம். இது ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கா இல்லைன்றது எனக்கு தெரியல. ஸோ தமிழ் டெக்கை வந்து பிடித்தவர்கள் இந்த வீடியோவுக்கு நான் சொன்ன பதில் எல்லாம் கரெக்ட் அப்படின்னு நினச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, தப்புன்னு நினச்சவங்க டிஸ்லைக் பண்ணுங்க, அது உங்களுடைய இஷ்டம். பட் இருந்தாலும் நான் செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை செய்து தான் இருப்பேன். இனிமேட்டும் தமிழ் டெக்குடைய பயணம் வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ மீண்டும் உங்களை இதே போல ஒரு வீடியோவில் சந்திக்காம இன்னொரு நல்ல வீடியோவுடன் நல்ல அற்புதமான செய்திகளுடன் Tamil Tech வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நான் தமிழ் உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.